ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சில்லையே அஞ்சலி முத்தழகு மயக்கத்துலேருந்து எந்திரிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக முத்தழகு பூமியோட லைஃப்பை விட்டு போக மாட்டாங்கன்றதை அவங்களோட வார்த்தைகள்லேருந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட இந்த மாதிரி பூமி தான் கூட வாழ்ந்துட்டதாகவும் பூமிக்கும் தனக்கும் ஒரு அழகான குழந்தை இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாமல் கண் கலங்கி வெளியே வந்து அங்கே ரொம்பவே டென்ஷனாக முத்தழகுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு யோசிச்சு நின்றுட்டு இருக்க பூமி கிட்ட வந்து நீங்கள் எதுக்காக என்ன மறுபடியும் மறுபடியும் ஏமாத்திக்கிட்டே இருக்கீங்க? நீங்கள் முதல்ல நான் யாருன்னே தெரியாத மாதிரி என்கிட்ட வந்து பழகி என்னை காதலிச்சு என்னையும் காதலிக்க வச்சுட்டீங்க. ஆனா இங்க வந்து பார்த்தா உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு மனைவி கூட இருக்காங்க. அதை பத்தி கேட்க வந்தா நீங்க நானும் உங்களோட மனைவியும் சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி நமக்குள்ள ஏதேதோ நடந்த மாதிரி எல்லாம் கூட சொல்லிட்டு இருக்கீங்க. அது எதையுமே என்னால புரிஞ்சுக்க முடியல. ஆனாலும் உங்க கூட சேர்ந்து வாழலாம்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது இப்போ உங்க முதல் மனைவி உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க அவங்க கூட வாழ்ந்துட்டதா சொல்லி சொல்றாங்க. இப்போ நான் என்ன பண்றது, யாரை நம்புறது, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனாலும் உங்களுக்கும் அவங்களுக்கும் குழந்தை இருக்குன்னா கண்டிப்பா இதுக்கப்புறமா நான் உங்களோட வாழ்க்கைக்குள்ள வரப்போறது இல்லை. அது மட்டும் இல்லாம நீங்க சொன்ன மாதிரியே எனக்கு பழைய ஞாபகங்கள்லாம் மறந்துருச்சு. உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுனாலும் என்னால இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஏத்துக்க முடியாது. அதுக்கு மேல என்னோட சுயமரியாதை தான் எல்லாத்துக்கும் மேல எனக்கு ரொம்பவே முக்கியம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பூமியோ இதுக்கு முன்னாடி முத்தழகு பூமியை பிரிஞ்சு போறதுக்கு முன்னாடி பேசிட்டு போன எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அதே மாதிரி தான் முத்தழகு இப்ப யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோட முத்தழகு கிட்ட, முத்தழகு முதல் விஷயம் எனக்கும் அஞ்சலிக்கும் நடுவுல எதுவுமே நடக்கல. இவ ரொம்ப பெரிய நாடகம் ஆடிட்டு இருக்கா. அதை நான் கூடிய சீக்கிரம் நிரூபிக்க தான் போறேன். அது மட்டும் இல்லாம நான் விரும்புறதும் நீங்க தான், நான் சேர்ந்து வாழ்ந்ததும் நீங்க மட்டும்தான். அது மட்டும் இல்லாம நம்ம ரெண்டு பேரோட அன்புக்கு என்கிட்ட உங்ககிட்ட காட்டுறதுக்கு ஒரே ஒரு ஆதாரம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு முத்தழகோட கையை பிடிச்சி அவங்களோட ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ அவங்களோட ரூம்ல இருக்க பெட்ல சரவணனும் மீனாட்சியும் ரொம்பவே அழகா விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ உள்ள போனா முத்தழகு கொஞ்ச நேரம் நடந்த எல்லா பிரச்சனையுமே மறந்துட்டு ரொம்பவே சந்தோஷத்துல ஆனந்த கண்ணீர் வடிக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம உடனடியா அந்த குழந்தைங்க பக்கத்துல போக உடனே இதை பார்த்த பூமியுமே கண் கலங்கிக்கிட்டே ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம முத்தழகுக்கு இப்பயாவது அவளோட குழந்தை ஞாபகத்துக்கு வருதேன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்க. அப்போ முத்தழகு பூமிக்கே ஷாக் கொடுக்கற மாதிரி உடனடியா கட்டில்ல விளையாண்டுட்டு இருக்க மீனாட்சியை தூக்கி கொஞ்சம் ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம பூமி கிட்ட இது நம்ம பொண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே பூமியும் முத்தழகு கிட்ட என்ன சொல்றதுனே தெரியாம அதிர்ச்சியிலையும் சரி வருத்தத்திலயும் சரி கண் கலங்கி நின்னுட்டு இருக்க. உடனே முத்தழகோ இருந்த சந்தோஷத்துல மீனாட்சியை வெளியே கூட்டிட்டு போயிட்டு அங்க இருக்க பேச்சுக்கிட்ட இவ என்னோட பொண்ணான்னு சொல்லிட்டு கண் கலங்கி சந்தோஷமா கேட்க உடனே இதை பார்த்த பேச்சியும் ஆமா இவ உன்னோட பொண்ணுதான், இவ பேரு மீனாட்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு இன்னுமே ரொம்பவே சந்தோஷப்பட்ட முத்தழகோ மீனாட்சி கண்ணத்துல முத்த மலைய பொழிஞ்சிட்டு அவங்கள உடனடியா ரொம்பவே சந்தோஷமா துள்ளி குதிச்சுக்கிட்டே அவங்களோட ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு ரொம்பவே பதறி போய் முத்தழகுன்னு பின்னாடி ஓட போன அஞ்சலிய பேச்சு அவங்களோட கையை பிடிச்சு தடுத்து நிறுத்த உடனே இதனால கோவப்பட்ட அஞ்சலியோ இங்க என்னதான் நடக்குது, மீனாட்சி என்னோட பொண்ணு, அவளை நான் வேற யாருக்கும் விட்டு தர மாட்டேன், குறிப்பா அந்த முத்தழகுக்குன்னு சொல்லிட்டு கோவப்பட உடனே பேச்சியோ செம்ம டெரரா அஞ்சலியோட தலையில இடியை இறக்குற மாதிரி உனக்கு தேவை இந்த வீட்டுல இருக்கிறது, நீ இருந்துட்டு போ, ஆனா மீனாட்சி முத்தழகோட பொண்ணாதான் இந்த வீட்டுல இருப்பா, அப்படி இருந்தா மட்டும்தான் உன்னால இந்த வீட்டுல இருக்க முடியும்னு சொல்லி மிரட்ட உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி வேற என்ன பண்றதுன்னே தெரியாம நின்னுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம நீங்க எல்லாருமே சேர்ந்து எனக்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்றீங்கன்றதை எப்பதான் புரிஞ்சுக்க போறீங்க, என்னோட பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறீங்களா? உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். கண்டிப்பா நான் இந்த விஷயத்த எங்க அம்மா கிட்ட சொல்லி பெரிய பிரச்சனையை தான் உண்டு பண்ண போறேன்னு சொல்லி சொல்ல உடனே பேச்சியும் உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோ, ஆனா நான் சொன்னதை மட்டும் ஞாபகத்தை வச்சுக்கோ. மீனாட்சி எப்ப வரைக்கும் முத்தழகோட பொண்ணா இந்த வீட்டுல இருக்காளோ அது வரைக்கும் மட்டும்தான் உனக்கு இந்த வீட்டோட மருமகன்ற உரிமையோட வாழ்றதுக்கான அனுமதியை என்னால தர முடியும். அது மட்டும் ஒருவேளை கெட்டு போச்சுன்னா கண்டிப்பா நீ இந்த வீட்டை விட்டு அடுத்த நிமிஷமே வெளியே போய் தான் ஆகணும். இதுதான் என்னோட முடிவுன்னு சொல்லி சொல்லிட்டு அங்க இருக்க அவங்களோட குடும்பத்துல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே இந்த மாதிரி முத்தழகு கிட்ட யாரும் மீனாட்சியை பத்தின உண்மையும் சரி சரவணன் பத்தின உண்மையும் சரி சொல்லவே கூடாது. அப்படி ஒரு வேளை சொன்னீங்கன்னா கண்டிப்பா அவங்களும் ரொம்பவே வருத்தப்படுற அளவுக்கு என்னால தண்டனையை கொடுக்க முடியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு முத்தழகுக்கு எந்த உண்மையும் சொல்லாம இருக்கதான் நல்லதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து செம்ம கெத்தா கிளம்பி போக. அப்ப இதை பார்த்துட்டு அஞ்சலியோ அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம செம்ம கடுப்போட அவங்களோட அம்மா ரெஜினாவை பார்த்து நடந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக போக, இந்த பக்கமும் ஸ்வர்ணம் ஸ்வேதா அமுதன் சொல்லிட்டு ஒரு வழியா முத்தழகை இந்த வீட்டை விட்டு போக விடாம தடுத்தாச்சு. அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு அவங்களோட குழந்தைய பத்தின ஞாபகம் வர நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையோட அங்கிருந்து கிளம்பி போக. ஆனா ரூம்குள்ள முத்தழகு இந்த மாதிரி மீனாட்சிய தன்னோட பொண்ணுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பாசமா ரொம்ப நேரம் கொஞ்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே மனசடைஞ்சு போய் தன்னோட பையன் சரவணனை பார்த்துட்டு வருத்தப்பட்டு கண் கலங்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே அப்போ இதை கவனிச்ச முத்தழகும் எதுக்காக நீங்க இப்போ அழுகுறீங்கன்னு சொல்லி கேட்க உடனே பூமிக்கும் முத்தழகு கிட்ட இப்போதைக்கு எதுவுமே சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அவங்க கிட்ட எதுவுமே சொல்லாம அங்கிருந்து கிளம்பி வெளியே மனசடைஞ்சு போய் வர. அப்போ இதை பார்த்த பேச்சியுமே அவங்க வெளியே சொன்ன விஷயத்த பூமி கிட்ட சொல்றாங்க. பூமியுமே அதை கேட்டுட்டு அமைதியா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ அவங்கள தடுத்து நிறுத்தின பேச்சியும் உன்னோட மனசுக்குள்ள எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நீ இந்த கஷ்டம் எல்லாத்தையுமே கொஞ்ச நாள் தாங்கிதான் ஆகணும். இது எல்லாமே நம்ம பண்றது நம்மளோட முத்தலுக்காக தான்றதை புரிஞ்சுக்கணும்னு சொல்லி சொல்ல உடனே பூமியும் அதனாலதாம்மா நான் இங்க இருந்து ரொம்பவே அமைதியா கிளம்பி போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக. அப்போ பூமியோட மன வருத்தத்தை புரிஞ்சுக்கிட்ட பேச்சியும் இது நாள் வரைக்கும் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தாலும் இப்ப நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு கண் கலங்கவே ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கடவுள் முன்னாடி போயிட்டு தயவு செஞ்சு கூடிய சீக்கிரம் என்னோட குடும்பத்துல இருக்க எல்லா பிரச்சனையுமே தீர்த்து வைங்க, அது மட்டும் இல்லாம என்னோட பையனான பூமியோட வாழ்க்கைக்கான சரியான ஒரு தெளிவை காமிங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் தன்னோட அம்மா ரெஜினாவை பார்க்க போன அஞ்சலியும் வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலிக்காக ரெஜினா வருத்தப்படுவாங்கன்னு பார்த்தா ரெஜினாவோ ரொம்பவே கக்கப்புக்கன்னு சிரிச்சுக்கிட்டே நான் தான் அப்பவே உங்ககிட்ட சொன்னல அஞ்சலி, அந்த குடும்பத்துல இருக்கவங்களுக்கு உன்னை பத்தின கவலை துளி கூட கிடையாது. அது மட்டும் இல்லாம அவங்க உன் கையில இருக்க மீனாட்சிக்காக மட்டும்தான் உன்னை இது வரைக்கும் அந்த வீட்டுல வச்சிருக்காங்க. ஏன் இப்போ அவங்க வெளிப்படையாவே அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இதுக்கப்புறமாவது நீ தயவு செஞ்சு திருந்துற வேலையை பாரு. தேவையில்லாம அந்த பூமி பின்னாடி போயிட்டு உன்னோட வாழ்க்கையை நீயே நாசம் பண்ணிட்டு இருக்க. உன்னோட அன்புக்கெல்லாம் அவன் தகுதியே இல்லாதவன். அதனால இப்ப கூட சொல்லு, நான் உன்னை இங்க இருந்து ஃபாரின் கூட்டிட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு அப்ப கூட ஒரு ஆஃபர் எடுத்து வைக்க உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலியோ உன்கிட்ட வந்தா எனக்கு ஏதாவது ஆறுதலா சொல்வேன்னு பார்த்தா நீயே என்னை கிண்டல் பண்ணி என்ன ஒரேடியா பூமி கிட்ட இருந்து பிரிச்சிருவ போலயே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமா உன்னை பார்க்கவே வரமாட்டேன்னு கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா ரெஜினாவோ கண்டிப்பா நீ என்ன தேடி வருவ, ஏன்னா உனக்கு ஆறுதலா இப்போதைக்கு இந்த உலகத்துல என்னால மட்டும்தான் இருக்க முடியும், அந்த மீனாட்சியால கூட இருக்க முடியாது. ஏன்னா அவ என்னதான் இருந்தாலும் அந்த முத்தழகோட பொண்ணு, அதனால அவளோட பாசம் எல்லாமே அந்த பக்கம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு அமைதியா இருந்துடுறாங்க. ஆனா இந்த பக்கம் பூமியோ என்னதான் முத்தழகு தன்னோட பொண்ணை எடுத்து வச்சு கொஞ்ச நாளும் மீனாட்சி தன்னோட பொண்ணுன்றது தெரியாததுனால ரொம்பவே மன வருத்தத்தோட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க சரவணனோட லைஃப்பை பத்தி கவலைப்பட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம கடவுள்கிட்ட ஏன் கடவுளே எனக்கு இவ்வளவு சோதனையை தரீங்க, எப்பதான் முத்தழகுக்கு என்னை பத்தின பழைய ஞாபகங்கள்லாம் வரும், அதுக்கு மேல என்னோட குழந்தையையும் எதுக்காக நீங்க சோதிக்கிறீங்க, அட்லீஸ்ட் அவனை பத்தின ஞாபகமாவது முத்தழகுக்கு வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க. அப்ப கரெக்டா பூமி ரொம்பவே சோகமா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அமுதனும் அவங்க கிட்ட போயிட்டு ரொம்பவே ஆறுதலா பேச ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னா சீக்கிரமா நம்ம குடும்பத்துல நடக்கிற எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிடும், முத்தழகு அன்னைக்கும் உங்களை பத்தின ஞாபகமும் சரவணன் பத்தின ஞாபகமும் கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆனா பூமியோ தனக்கு அது மேல நம்பிக்கை இல்லாத மாதிரி மறுபடியுமே கண் கலங்கி நிக்க இதை பார்த்துட்டு அமுதன் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஆனா வீட்டுல இருக்க முத்தழகோ இது எதுவுமே தெரியாம மீனாட்சி கூட ரொம்பவே சந்தோஷமா விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அங்க போன ஸ்வர்ணமும் சரி பேச்சியும் சரி இந்த மாதிரி முத்தழகு சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு அவங்களும் சந்தோஷப்பட்டு அவங்க கிட்ட நம்ம கோவிலுக்கு போகலாமா, ஏன்னா நீ இதே வீட்டுல இருந்தா நான் கோவில்ல உன் பேர்ல ஒரு பூஜை பண்ணலாம்னு இருந்தேன்னு சொல்லி சொல்ல உடனே முத்தழகும் இப்போ மீனாட்சி கூட ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறதுனால அவங்க கூட வர்றதுக்கு சம்மதம் தெரிவிச்சு அவங்க கூட சேர்ந்து கோவிலுக்கு போக, அப்போ அஞ்சலியும் பின்னாடியே நானும் வருவேன், என்னோட குழந்தையெல்லாம் இப்படி தனியா முத்தழகு கூட என்னால அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பேச்சியும் அஞ்சலியும் சேர்த்து கோவிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா கோவிலுக்கு போன பேச்சு, ஸ்வர்ணா, முத்தழகு, அஞ்சலி, மீனாட்சி சொல்லிட்டு எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு இருக்க. அப்ப கரெக்டா இவங்க குடும்பத்தோட நின்னு சாமி கும்பிட்டுட்டு இருக்கத எப்பவும் அந்த கோவில இருக்க சித்தர் பார்த்துட்டு உடனடியாக அவங்க கிட்ட வந்து பேச்சுக்கிட்ட என்ன உன்னோட மருமக உன்னோட வீட்டுக்கு மறுபடியும் வந்துட்டான்னு சந்தோஷத்துல இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு பேச்சியும் ஆமா சித்தரே இப்பதான் நான் ரொம்பவே நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருக்கேன்னு சொல்லி சொல்ல உடனே அந்த சித்தர் பேச்சுக்கிட்ட இதெல்லாம் என்ன சந்தோஷம், இன்னும் உனக்கு நிறைய பரிசு காத்துட்டு இருக்கு, அது மட்டும் இல்லாம நீ எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ரகசியம் கூடி சீக்கிரம் வெளிவரப்போகுது, அதுக்கு காரணமா இருக்க போறதே உன்னோட மருமக தான் சொல்லிட்டு முத்தழக பார்த்து சிரிக்கிறாங்க. ஆனா முத்தழகு எதுவுமே தெரியாம பார்த்துட்டு இருக்க பேச்சியும் சரி ஸ்வர்ணமும் சரி ஒண்ணுமே புரியாம நின்னுட்டு இருக்க. ஆனா கொஞ்சம் புரிஞ்சிட்டு இருக்க அஞ்சலியோ கொஞ்சம் பயத்தோட சித்தரை பார்க்க, ஆனா சித்தரோ அஞ்சலி கிட்ட இதுக்கப்புறமாவும் நீ உண்மையை மறைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது, ஒண்ணு நீயே உண்மையை சொல்லிடு, இல்லைன்னா அந்த உண்மை வெளிவரப்போகுது, ஆனா வெளிவந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா நீ பண்ண தப்புக்காக ரொம்பவே அதிகப்படியான தண்டனையை அனுபவிக்க வேண்டியது இருக்கும், அந்த தண்டனையில இருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கணும்னா இப்பவே எல்லார்கிட்டயுமே உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்டுடு, அப்படி இல்லைன்னா அந்த சிவனே உன்னை தண்டிப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக, அப்போ இந்த மாதிரி சித்தர் தன்கிட்ட சொல்லிட்டு போனதை கேட்ட அஞ்சலியோ செம்ம பயத்தோடையும் குழப்பத்தோடையும் என்ன பண்றதுனே தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நின்னுட்டு இருக்க. அப்போ இதை பார்த்த பேச்சு, ஸ்வர்ணம், முத்தழகுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தேகமா அஞ்சலியை பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அந்த சித்தர் சொன்ன மாதிரியே கூடி சீக்கிரம் முத்தழகு மூலியமா எல்லா உண்மையும் வெளிவர போதா என்ன, அப்படி மட்டும் வெளியே வந்துருச்சுன்னா இவ்வளோ நாளா ஏமாத்திட்டு இருக்க அஞ்சலியோட நிலைமை என்னதான் ஆகும், அட்லீஸ்ட் அஞ்சலி இதுக்கப்புறமாவது திருந்துவாங்களா, அவங்க அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, உண்மையை சொல்லுவாங்களா இல்லையா, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.